ஆயில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸ் போடும்போது என்ன தான் கடாய் வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாலும் உள்ளே வந்து துருப்பு இருக்கும், கடாய் வந்து க்ளீனாக இருக்காது. அப்போ வந்து நம்ம எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து லைட்டாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எக்கு வந்து ஒன்று உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து இந்த நம்ம முட்டைக்கோஸ் வந்து சீவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கடாய் வந்து நீட்டாக க்ளீன் ஆகிடும், துருப்பு எவ்வளோ இருந்ததுனாலுமே. இப்போ நம்மளது வந்து கடாய் ரைஸ் போட்டுகிட்டே இருக்கிறதுனால துருப்பு எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. நீங்கள் வந்து துருப்பு இருக்குது அப்படின்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலரில் மாறிடும். உங்களுக்கு கடாய் நல்லா நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ரைஸ் போட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும். ரைஸ் போடும்போது நம்ம எப்போவுமே கிளாத் வச்சுக்கணுங்க சிஸ்டர். இது வந்து நம்ம வாஷ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அப்பப்போ ஒரு ரைஸ்க்கு ஒரு டைம் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும் கடாயை. பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம லைட்டாக போட போகிறோங்க சிஸ்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த புதினா, மல்லி, பச்சை மிளகாய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப இப்போ ரெஸ்டாரண்ட்லாம் அங்கெல்லாம் போய் சாப்பிட்டிங்களா நல்லா க்ரீனாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா food கலர் தான் ஆட் பண்ணுவாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரிஜினல் க்ரீன் கலர் கிடைக்காது, லைட்டாக தான் இருக்கும். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கலர் பவுடர் மாதிரி லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கணுவோட இந்த சென்டரில் தான் வந்து கடாய் இருக்கணும். கரண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த இடத்துல தான் வச்சு ஹேண்டில் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கரண்டி வந்து இப்படி வச்சுக்கோங்க. ம் இப்போ இந்த மாதிரி தான் போடணும். கை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்படி வச்சுக்கோங்க, தெரியுதுங்களா? கடாய் மட்டும்தான் வந்து போகணும். கரண்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே தான் இருக்கணும், வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது.
இப்படி இருக்கணும். நல்லா இந்த
கரண்டி ம்
கையை மடக்கணும்.
கையை மடக்கிட்டு ஆ பண்ணிக்கலாம்.
இப்படி கிண்டிக்கலாம்.
நீங்கள் கரண்டி வந்து இப்படி வச்சுட்டு இப்படி இங்கே பாருங்கள், கரண்டி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கடாய் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டு போயிட்டு வரணும். இந்த அப்படியே கடாயை இப்படி வச்சுக்கோங்க, கை மட்டும் இப்படி.
கை மடக்கணும்.
கரண்டி மட்டும் கை இந்த க இங்கே வச்சுக்கோங்க, கனவுல இங்கே வைக்கக்கூடாது. இங்கே வச்சிங்கன்னா அது ஆட்டோங்க.
நல்லாவே மேல இழுத்து பிடிக்கணும்.
மேலே நல்லா இழுத்து வச்சுட்டு கை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்னென்னா கடாய் மட்டும் ஆ கரண்டி என்னென்னா இந்த இங்கே பாருங்கள், இதுக்கு நடு சென்ட்ரு இந்த இடத்துல கரண்டி வந்துடணும். ஆ சூப்பர். அஞ்சு எம்எல் வந்து சேர்க்குறோம். ஆயில் எப்பயுமே சேர்க்கும் போது இந்த மாதிரி கடாயை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி சேர்க்கணும். ஒரே இடத்துல இப்படி ஊற்றிடாதீங்க. எக்கு வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்கு வந்து நல்லா வந்து உருண்டு வந்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சிக்கன் பீஸ் வந்து இந்த மாதிரி சேர்த்த உடனே நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து விருப்பம் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக இருக்க இஞ்சி பூண்டு விழுது வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நம்ம ரைஸ் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கரண்டி இந்த மாதிரி இந்த கையால் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ மசாலா வந்து சேர்க்க போகிறோம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நாலு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறோம். இப்போ அதே மாதிரி பிளாக் பெப்பர் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்க்குறோம், அஞ்சு விரலால் பிடிச்ச மாதிரி. Garam masala, chicken masala, white pepper, மிளகாத்தூள் சேர்த்துட்டு சோயா சாஸ் வந்து கலருக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து கொடமிளகாய் சேர்த்துக்கோங்க. வந்து ஃபயர் வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஃபயர் வந்து நம்ம அதிகமாக வச்சுருக்கோம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம கடாய் வந்து டாஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போதே சென்டரில் இந்த மாதிரி பண்ணிங்களா தான் உங்களுக்கு வந்து சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை டாஸ் பண்ணி பார்க்குறீங்க. இதான் இருங்க ஒரே நிமிஷம், நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
போதும், நாலு பிஞ்ச் போட்டாச்சு.
மிளகாத்தூள் நல்லா இப்படி அஞ்சு விரலால் பிடிச்சி ஒரு பிஞ்ச் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். உப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாலு பிஞ்சுங்கிறது வந்து நீங்கள் ரைஸ் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி போடணும். இப்போ வந்து ஃபயர் வச்சுக்கோங்க. ஊற்றுங்க,
போதுமா?
இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றுங்க. ம் ஓகே. ஃபயர் வச்சு பட்டாசு பண்ணுங்க. கரண்டி வந்து வச்சுக்கோங்க. கரண்டி
ஆ, கம்மியிலே போடுங்க அப்புறம்.
கரண்டி வந்து ஆ நல்லா கரண்டி இது அதை அங்கே கிண்ட வேணாம், விடுங்க.
இங்கே மட்டும்.
கரண்டி இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து நல்லா லூஸாக விட்டு வேகமாக ஆட்டுங்க. பயப்படாமல் வேகமாக. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆமாம், லூஸாக விடுங்க கையை. கடாய் வந்து இங்கே இருக்கட்டும்.
ம்.
நல்லா வேகமாக ஆட்டுங்க. அவ்வளோதான். வந்துருச்சிங்களா? பயம் மட்டும் இருந்தால் இதில் ஒன்றுமே பண்ண முடியாது. கையில் தூக்கும்போது இப்போ நீங்கள் எப்படி பிடிங்க, இந்தா தூக்கி ஓகேங்களா, இந்த மாதிரி கேட்ச் பண்ணுங்க.
ம். அஜினா போட்டீங்களா? ஆ போட்டேனே.
இப்போ கரண்டி வந்து நீங்கள் தூக்குறீங்க இல்லையா, தூக்கும்போது கரண்டி வந்து உள்ளே கொண்டு போய் கேட்ச் பிடிக்கணும்.
ம். கேட்ச் பிடிக்கும்.
ஆ அவ்வளோதான், பரவாயில்ல விடுங்க. இங்கே அடி சைடு கை கரண்டி வந்து இப்படி இப்போ கொண்டு வாங்க.
கம்மியா வச்சு
இப்படி கரண்டி வந்து உள்ளே கேட்ச் பண்ணும்போது கரண்டி உள்ளே எடுத்துகிட்டு போங்க. ஆ அவ்வளோதான். ஆ அவ்வளோதான்.
கலக்கி விடணும், அவ்வளோதான். ம்.
அது செய்ய செய்ய வந்துடும்.
இன்னும் ரெண்டு மூணு டைம் நிறைய டைம் போட்டு பாருங்கள். கரண்டி மெயினாக அந்த கேட்ச் பிடிங்க, ரெண்டு மூணு டைம் கேட்ச் பிடிங்க. இப்போ பிடிச்சிங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்ச் பிடிங்க.
ஆஹா, கரண்டி மொதல் அப்படி வைக்காதீங்க.
கரண்டி வந்து இந்த சைடுங்க.
யாராவது இப்படி பார்த்தா அவ்வளோதான்.
ஆ கேட்ச் பண்ணுங்க. ஆ சர்வீஸ் ஆகிடும்.
அது தூக்க தூக்க நமக்கு சர்வீஸ் ஆயிடும்.
நீங்கள் கரண்டி வந்து என்னென்னா ஒரே ஒரு விஷயம்
லார்ஜ் சைஸா இருந்தா
ஓகேங்களா.
ஓகே.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கரண்டியை ஒன்று இப்படி கொண்டு போகிறீங்க, இல்லைன்னா இப்படி கொண்டு வரீங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு அந்த இது வராது, வாட்டம் வராது.
ம்.
இப்படி இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு பாருங்கள் ஓகேங்களா, வந்து அது ப்ராக்டிஸ் ஆகும்.
இப்படி இருந்தா அப்படியே
வீட்டுக்கு போனால் நம்ம எப்படி பிடிக்கணும்னு திரும்பவும் கரண்டி வேறு பக்கம் கொண்டு போயிடுவீங்க.
கரண்டி மேலே கொண்டு போங்க. எடுக்கிறீங்களா? ரைஸை மேலே கொண்டு போங்க.
இந்த ரைஸு கரண்டியில் இருக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு இடத்துக்கு வரும்.
கரண்டியில இருக்கு. ஒரு இடத்துக்கு வரும்.
போட்டுட்டு அடுத்தது தட்டி விட்டு தட்டி விட்டு தான் நீங்கள் தூக்கி கொட்டணும்
சிமெண்ட் எல்லாம் கலக்குறாங்க.
கரண்டியை.
கரண்டி
ஆ
சூப்பருங்க.
கரண்டி சைடு ஆ
அவ்வளோதான் ஜெயிச்சிட்டாங்க.
வரும்போது தட்டிடுங்க. ஆ அவ்வளோதான். மறுபடியும் மறுபடியும் பண்ணுங்கள் பத்து இருபது வாட்டி.
நீங்க நீங்க ஆ நாங்க நெக்ஸ்ட் வந்து வித்தவுட் ரெசிபி எனிபடி டெல்ஸ் நான்
இல்லை இல்லை அவங்க பண்ணிக்குவாங்க, நீங்கள் பண்ணுங்கள் பத்து வாட்டி இருபது வாட்டி வந்து தட்டிடணும். ஆ அடுத்தது
என்னால இந்த கை தூக்கறதுக்கு கஷ்டமா இருக்கு.
மூணு சொல்லுங்க, உங்களையவே தூக்கிடுறேன்.
செய்ய செய்ய.
நீ வெஜ் ரைஸ் போடுமா?
எக்கெல்லாம் போடுறீங்களா?
ஆ,
ம்.
பூண்டு பேஸ்ட் வேணா போட்டுக்கோங்க.
கேட்காம பண்ணுமா?
கடாய் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம அதை எப்படி மேம் சீசனிங் பண்ணணும் நம்ம?
இது பண்ணுங்க. அந்த கரண்டி கேட்ச் பிடிப்போம் இல்லைங்களா, கேட்ச் பிடிச்சி
போதுமா? கேட்ச் பண்ணுங்க.
ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒயிட்டாகவே இருக்கு. தூக்கி போடுங்க, தூக்கி வேகமாக. ஆ ஆ வரம்பு அப்படி தட்டிடுங்க.
நானே
மறுபடியும் மறுபடியும் தூக்கி தட்டுங்க. மறுபடி நல்லா ரைஸ் வந்து இது பண்ணுங்க, வச்சு நல்லா அப்படி டாஸ்க் பண்ணுங்க வேகமாக. ஆ அவ்வளோதான். அதே மாதிரி கொஞ்சம் நேரம் பண்ணிகிட்டே இருங்க.
ம்
ஆனால் வந்து கொஞ்சம் ஃபயர் வேகமாக தட்டுங்க.
அம்மா சட்டி தூக்குமா.
ம் அவ்வளோதான் அவ்வளோதான். கேட்சிங்லாம் சூப்பராக வருது உங்களுக்கு. அவ்வளோதான். பெரிய ரைஸ் வருவாங்க.
நான் ஊருக்கு போயிருந்தா மிஸ் பண்ணிட்டேன்னா, ம் ஊருக்கு போயிருந்தா மிஸ் பண்ணிட்டேன். கரெக்டுங்களா?
ம்
ஆ கடாகஜமாக தூக்க முடியாது. என்ன ரைஸ் போடு?
சூப்பர்.
என்னங்க நீங்கள் தான் பயப்பட.
காய்கறி எல்லாம் அள்ளி போட்டுக்கோங்க.
நல்லா
எல்லாத்தையும் போட்டுருங்க.
கருவேப்பிலை லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆனாலும் வச்சுக்கோங்க, ஸ்பீடு வச்சுக்கோங்க.
நான் இங்கே வெளியே இருக்கேன்டா.
கொஞ்சம் கொஞ்சமாக
நீ ஆ சொல்லுங்க, பார்த்து பார்த்து.
கொஞ்சம் இன்னும் கூட கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து சுத்தமாக டாஸ்க் பண்ண வராது. சாப்பிடும்போது ஆயில் அதிகமாக இருந்தால் ரொம்ப திட்டுவாங்க. ஒரு சிலர் சாப்பிடவே மாட்டாங்க, திட்டுவாங்க வந்து. அதனால் நீங்கள் ஆயில் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதிகமாக போடாதீங்க. வேஸ்ட்டாக வந்து பொரிச்சு கொடுக்கலாம்.
நல்லா வெந்துருச்சுங்க.
ஆ ம்
மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க.
ம் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருங்க இருங்க கை காட்டுங்க, போடுங்க. அந்த எடுக்கும்போது எனக்கு கையில் காட்டுங்க. ஆ ஓகே, நாலு தடவை அந்த மாதிரி. ம் ம் போதும் போதும்.
அஜினா போட்டு ஏற்கனவே பண்ணலாங்களா?
தூக்கி இது பண்ணுங்க.
இருங்க.
ம்
தட்டு ஒரு தட்டு தட்டு சாமி தட்டுனா
தூக்கின்னு இது பண்ணுங்க.
இருங்க.
கேட்ச் பண்ணும்போது கொஞ்சமாக இங்கே பாருங்கள், கை வந்து இங்கே பிடிச்சிக்கோங்க. கை இங்கே இருக்குங்களா?
ஆ.
இப்போ பாருங்கள், ஒரே நிமிஷம். கை வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கரண்டி வந்து இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கிறீங்க. லைட்டாக மட்டும் இங்கே பாருங்கள், இப்படி தூக்கின உடனே லைட்டாக,
ஓகே. கீழே கை கொண்டு போயிடும். இப்படி பிடிக்கிறோம்.
ம் லைட்டாக தூக்கணும். லைட்டாக தூக்கின உடனே ஆ அவ்வளோதான். சும்மா தூக்கி கரண்டி வந்து சும்மா கேட்ச் பண்ணுங்க. ஆ அவ்வளோதான். வரும்போது கீழே ஒரு தட்டு தட்டிடுங்க. ஆ அவ்வளோதான். அந்த உங்களுக்கு தட்டும் போது தான் அந்த ரைஸ் வந்து உங்களுக்கு கரண்டியில் இருக்கிறது கடாயில் இருக்கிறது க்ளீன் ஆகுறது தெரியுதுங்களா?
ம்.
தட்டுங்க. ம் இப்போ கடாய் டாஸ் பண்ணுங்க. நல்லா டாஸ் பண்ணுங்க வேகமாக. லூஸாக கை விடுங்க. கை பாருங்க உங்களுக்கு சுட்டுரும். அதனால் எப்போவுமே கை வந்து மேலே தான் இருக்கணும்.
ஆ.
ம் அவ்வளோதான். போட்டுரும். அது ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. அதில் யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டில் போட்டுட்டு ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, ஒரு ரெண்டே ரெண்டு சிக்கன் சிக்கன் வேக வச்ச தண்ணி, இதெல்லாம் வந்து சேர்த்துடுறீங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி லைட்டாக சேர்த்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி
சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நாங்கள் உபயோகப்படுத்தும்.
அந்த கலர் வந்து கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கலர் பவுடர் போடுவாங்க நிறைய பேர். நிறைய பேர் ஒயிட்டாகவே செய்வாங்க. போட்டுட்டு நீங்கள் ஃபங்க்ஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா மண்டப ஆர்டருக்கு நாட்டு சக்கரை வாங்கி போட்டுட்டு பேரிச்சம்பழம் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து வடிகட்டி எடுத்துருங்க கொஞ்சம். இந்த மாதிரி அந்த தண்ணி மேலே நிற்காம சம அளவு இருந்ததுன்னா ஓகே. காய்ங்க நம்ம காய் கணக்கே போட்டுக்கலாம். நம்ம அது பல்க் எவ்வளோ வந்திருக்கு அதெல்லாம் வேண்டாம். வெறும் முந்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி மட்டும் நம்ம வறுத்து போட்டுக்கிறோம். திராட்சை வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க.
தம்பி பிளேட்டை கொண்டு போய் போட்டியா?
நெய் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரை பண்ணி உங்களுக்கு அல்வா பதம் வந்து கிளறும் போது பாத்திரத்தில் ஒட்டாமல் உருண்டு வரும் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா கிளறி எடுத்தீங்களா மட்டும்தான் நீங்கள் நாலு நாள் வச்சுருக்க முடியும். அதே நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எந்த கலருமே சேர்க்கறதில்ல, மாசி பவுடர். இது வரைக்கும் வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நம்ம ஆர்டரும் வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கிளாஸ் வரவங்க ஆர்டர் இருக்கும்போதும் அவங்க வந்து நைட்டெல்லாம் வந்து கண் விழிச்சு நம்மளோட வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. நைட்டு வந்து நம்ம ஒரு ஆர்டர் செஞ்சுருந்தோம் இல்லைங்களா? அந்த ஆர்டர் மூலியமா இத்தனை மெனு வந்து ஒரே ஆளாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தாங்க. அது மூலியமா நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஆர்டர் எடுத்து செய்யணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒரு ஹோட்டல் வந்து வைக்கணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கூட அதுக்கான தீர்வும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாகவும் நீங்கள் வந்து எல்லாமே செஞ்சு பழகிக்கலாம். நம்ம அடுத்த சமையல் கிளாஸ் வந்து எப்போன்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. அடுத்த நம்ம சமையல் கிளாஸ் வந்து செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை வந்து ஆரம்பிக்க இருக்கு. அடுத்த கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கலாம். மறந்துடாதீங்க, செப்டம்பர் பத்தாம் தேதி.